உலகத்திலேயே அதிகமான எண்ணெய் வளம் இருக்கிற நாடு எதுன்னு கேட்டா நம்ம மனசுக்குள்ள உடனே வர்ற பேரு சவுதி அரேபியா. ஆனா அது உண்மையே இல்ல. நம்பர் 1 இடத்துல இருக்கிறது வெனிசுவேலா. இப்போ ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. உங்க கையில ஒரு புதையல் மேப் இருக்கு. அது உலகத்திலேயே மிகப்பெரிய தங்க மலையை காத்துது. ஆனா ஒரு சிக்கல், அந்த தங்க முறுக்க கெட்டியான பாறைக்குள்ள சிக்கியிருக்கு. அதை உடைச்சு எடுக்க உங்ககிட்ட இருக்கிறது ஒரு துருப்பிடிச்ச உடைஞ்ச ஸ்பூன் மட்டும்தான். இதுதான் வெனிசுவேலாவோட இப்போதைய நிலைமை. அவங்க கிட்ட அந்த தங்க மலை மாதிரி என்ன மலை இருக்கு. ஆனா ஏன் அந்த நாடு இன்னும் பணக்கார நாடா ஆகல? இந்த புதிருக்கு பின்னால இருக்கிற கதையைத்தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போறோம்.
முதல்ல அந்த நம்பரையே எடுத்துப்போம். வெனிசுவேலா கிட்ட அதிகாரப்பூர்வமா சுமார் 303 பில்லியன் பேரல் எண்ணெய் இருப்பு இருக்குன்னு சொல்றாங்க. உலகத்தோட மொத்த எண்ணெயில இது கிட்டத்தட்ட 17ல இருந்து 19%.
17ல இருந்து 19%?
ஆமா. இன்னும் சுலபமா சொல்லணும்னா அமெரிக்கா கிட்ட இருக்கிறத விட இது 5 மடங்கு அதிகம். இந்த நம்பரை கேட்டா வெனிசுவேலா இந்நேரம் உலகத்தோட பொருளாதார தலைநகரங்கள்ல ஒன்னா இருக்கணும்னு தோணும். ஆனா உண்மை அது இல்ல.
ஆமா, அந்த 303 பில்லியன் பேரலுங்கிற நம்பர் மனசுல பதிகிற மாதிரி ஒரு பெரிய நம்பர் தான். ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த நம்பர் மட்டுமே முழு கதையும் சொல்லிடாது. இங்க தான் சவுதி அரேபியாவுக்கும் வெனிசுவேலாவுக்கும் உள்ள ஒரு முக்கியமான வித்தியாசம் வருதுன்னு நினைக்கிறேன். இது வெறும் அளவை பத்தின விஷயம் இல்ல, இது தரத்தை பத்தின விஷயம், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அங்கதான் மொத்த கதை அடங்கியிருக்கு. சவுதி அரேபியா கிட்ட 267 பில்லியன் பேரல் எண்ணெய் இருக்கு. அவங்க எண்ணெய் பெரும்பாலும் லேசான மிதமான வகையைச் சேர்ந்தது. ஒரு கரும்புச்சாறு மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
கரும்புச்சாறு மாதிரி. சரி.
அத பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கிறதும் சுலபம், சுத்திகரிச்சு சர்க்கரையா மாத்துறதும் சுலபம். அதனால ஒரு பேரல் எண்ணெய உற்பத்தி செய்யறதுக்கு அவங்களுக்கு ஆகுற செலவு ரொம்ப ரொம்ப குறைவு. சில சமயம் $10க்கும் குறைவா கூட இருக்கும்.
ஓகே, கரும்புச்சாறு உதாரணம் நல்லா புரியுது. அப்போ வெனிசுவேலா என்ன, அது என்ன மாதிரி இருக்கும்?
வெனிசுவேலாவோட கதை இதுக்கு அப்படியே நேர் எதிர். அவங்க கிட்ட இருக்கிற அந்த 303 பில்லியன் பேரல்ல கிட்டத்தட்ட 85% ரொம்ப அடர்த்தியான தார் மாதிரி இருக்கிற ஒரு வகை எண்ணெய்.
தார் மாதிரியா?
ஆமா, இத எக்ஸ்ட்ரா ஹெவி ரகம்னு சொல்லுவாங்க. நம்ம உதாரணத்துக்கே வருவோம்னா, இது ரொம்ப கெட்டியான பாகு மாதிரி. இந்த பாகுவை பூமிக்கு அடியிலிருந்து வெளியெடுக்கிறதுக்கே 50 ஆற்றல் தேவைப்படும். அப்படியே கஷ்டப்பட்டு வெளியே எடுத்தாலும் அத பைப்லைன்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்ப முடியாது, அப்படியே நின்னுடும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பைப் லைன்ல அனுப்பவே முடியாதா? அப்ப எப்படி தான் அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறாங்க?
அதுக்கு தான் ஒரு வழி இருக்கு, அதோட அடர்த்திய குறைக்க.
அதோட எதையாவது கலப்பாங்களா?
ஆமா, கூடவே லேசான ரக எண்ணெய கலந்து அதை நீர்க்க வைக்கணும். இந்த நீர்க்க வைக்கிற பொருளுக்கு டயலுவென்ட்னு பேர்.
இதுவே ஒரு பெரிய செலவா இருக்குமே.
ஆமா, இதுவே ஒரு பெரிய செலவு. ஆனா பிரச்சனை இதோட முடியல. இந்த பாகு மாதிரி இருக்கிற எண்ணெயில கந்தகம், சில கன உலோகங்கள்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு.
அடேங்கப்பா, அப்போ இதை சுத்திகரிக்கிறது இன்னும் பெரிய தலைவலியா இருக்குமே. சாதாரண சுத்திகரிப்பாளைகள் இதை செய்ய முடியாதா?
நிச்சயமா முடியாது. இதுக்குன்னு பிரத்யேகமான ரொம்ப காஸ்ட்லியான சுத்திகரிப்பாலைகள் கட்டணும்.
இந்த எல்லா காரணங்களாலையும் வெனிசுவேலா எண்ணெய் எப்போதுமே உலக சந்தையில ஒரு தள்ளுபடி விலையில தான் விற்கப்படுது.
தள்ளுபடி விலையில?
ஆமா. அதாவது சவுதி அரேபியா எண்ணெய்க்கு $100 கிடைக்குதுன்னா, அதே சமயம் வெனிசுவேலா எண்ணெய்க்கு $70-80 தான் கிடைக்கும்.
உற்பத்தி செலவு அதிகம், ஆனா கிடைக்கிற விலை குறைவு. இதுதான் அவங்களுடைய அடிப்படை பிரச்சனை.
உண்மைதான்.
அப்போ நாம வெனிசுவேலாவோட எண்ணெய சவுதி எண்ணெயோட ஒப்பிடுறதே தப்புன்னு தோணுது. அதுக்கு பதிலா உலகத்துல வேற எங்கேயாவது இந்த மாதிரி தார் எண்ணெய் இருக்கா? இது வெனிசுவேலாவுக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனையா?
நல்ல கேள்வி. இருக்கு. கனடாவோட எண்ணெய் படிவங்களோட ஒப்பிடுறது தான் சரியா இருக்கும். கனடா கிட்டயும் இதே மாதிரி அடர்ந்த எண்ணெய் வளம் அதிகமா இருக்கு.
அங்கேயும் இதே பிரச்சனை தானா?
அங்கேயும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. கனடாவுல சில இடங்கள்ல இந்த எண்ணெய் பூமிக்கு ரொம்ப பக்கத்திலேயே மணலோட கலந்திருக்கு. அதனால சுரங்க மாதிரி பெரிய பள்ளம் தோண்டி மணலை அள்ளி அதுல இருந்து எண்ணெயை பிரிச்செடுக்கிறாங்க.
ஆனா வெனிசுவேலாவுல அப்படி இல்லையா?
அதாவது 400ல இருந்து 1000 மீட்டர் ஆழத்துல. அதனால ரொம்ப சிக்கலான காஸ்ட்லியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு.
சரி சரி.
வெனிசுவேலாவோட இந்த எண்ணெய் வளத்தோட இதயம் ஒரினோகோ பெல்ட்ங்கிற ஒரு பெரிய நிலப்பரப்பு தான். இது கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் நீளத்துக்கு பரவி இருக்கு.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. பூமிக்கு அடியில எண்ணெய் இருக்குங்கிறது ஒரு விஷயம். ஆனா அதுல எவ்வளவு நம்மால எடுக்க முடியும், அதுலயும் லாபகரமா எவ்வளோ எடுக்க முடியுங்கிறது தானே உண்மையான கணக்கு.
அதேதான்.
நம்மளோட தங்கமலை உதாரணத்துக்கு வந்தா, பாறைக்குள்ள தங்கம் இருக்கு. ஆனா அதை எடுக்க ஆகிற செலவு தங்கத்தோட விலையை விட அதிகமா இருந்தா அந்த தங்கத்தால என்ன பிரயோஜனம்?
அதுதான் முக்கியமான புள்ளி. அந்த ஒரினோகோ பகுதியில மட்டும் 1.3 ட்ரில்லியன் பேரல் எண்ணெய் இருக்கலான்னு ஒரு புவியியல் மதிப்பீடு சொல்லுது.
1.3 ட்ரில்லியன் பேரலா?
ஆமா. ஆனா இப்போ இருக்கிற சாதாரண தொழில்நுட்பத்தை வச்சு இதுல ஒரு 8ல இருந்து 10% மட்டும்தான் முதற்கட்டமா எடுக்க முடியுது. இன்னும் அதிகமா எடுக்கணும்னா பூமிக்குள்ள நீராவிய செலுத்தி எண்ணெய சூடுபடுத்தி இலக வைக்கிற மாதிரியான விலை உயர்ந்த சிக்கலான தொழில்நுட்பங்கள் தேவை.
இதுக்கு பில்லியன் கணக்குல முதலீடு தேவைப்படுமே.
ஆமா, இங்கதான் வெனிசுவேலா ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டியிருக்கு.
புரியுது. இந்த பெரிய எண்ணெய் வளத்தை கையாள்றதுக்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகள், அதாவது அந்த பிரத்யேக சுத்திகரிப்பு ஆலைகள், பைப்லைன்கள் எல்லாமே இப்போ முழுமையா செயலிழந்து போயிருக்குன்னு செய்திகள் சொல்லுது. இது எந்த அளவுக்கு உண்மை?
100% உண்மை. ஒரு காலத்துல, அதாவது 1990கள்ல வெனிசுவேலா ஒரு நாளைக்கு 35 லட்சம் பேரல் எண்ணெய் உற்பத்தி செஞ்சது.
ஒரு நாளைக்கு 35 லட்சம் பேரல்.
ஆனா இப்போ 2024-25 காலகட்டத்துல அவங்க உற்பத்தி வெறும் 8 முதல் 9 லட்சம் பேரலா குறைஞ்சிடுச்சு.
நம்பவே முடியல.
கையில மிகப்பெரிய புதையல் இருந்தும் அதை எடுக்க முடியாம இருக்கிற ஒரு பரிதாபமான நிலைமை தான் இது. இதுக்கு அரசியல் காரணங்களும் இருக்கு. ஹியூகோ சாவேஸ் காலத்துல நடந்த தேசியமயமாக்கல், அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்கள் நாட்டை விட்டு வெளியேறினது.
அதுக்கப்புறம் நிக்கோலஸ் மதுரோ அரசாங்கத்தோட தவறான நிர்வாகம், ஊழல்.
ஆமா, அப்புறம் ட்ரம்ப் நிர்வாகம் போட்ட பொருளாதார தடைகள்னு பல காரணங்கள் சேர்ந்து இந்த துறையை முடக்கி போட்டுடுச்சு.
உற்பத்தி 35 லட்சத்திலிருந்து 8 லட்சமா குறைஞ்சிருக்குங்கிறது ரொம்ப பெரிய வீழ்ச்சி. கையில மூலப்பொருள் இருக்கு, ஆனா உற்பத்தி பண்ண முடியல. அப்போ ஃபேக்டரியில தான் பிரச்சனையா? அந்த அடர்த்தியான எண்ணெயை ஏற்றுமதிக்கு தயார் செய்யற அப்கிரேடர்னு சொல்லப்படுற பிரத்யேக ஆலைகள் பத்தி சொன்னீங்களே, அதெல்லாம் இப்போ என்ன நிலைமையில இருக்கு?
நிலைமை ரொம்ப மோசம். அந்த ஆலைகள் பலதும் முறையான பராமரிப்பு இல்லாம, முதலீடு இல்லாம, உதிரி பாகங்கள் கிடைக்காம பாதிக்கு பாதி முடங்கி கிடக்குது.
அப்படியா?
சில சமயம் ஒரு ஆலையில இருக்கிற பாகங்களை கழட்டி இன்னொரு ஆலைக்கு போட்டு ஓட்டிட்டு இருக்கிறதா கூட செய்திகள் வருது.
அதாவது கேனபலைசேஷன் சொல்றது.
அதேதான். இது ஒரு தற்காலிகமான தீர்வு தான். இதனால உற்பத்தி திறன் ரொம்பவே பாதிக்குது. ஒரு முழுமையான சிஸ்டம் கொஞ்சம் கொஞ்சமா சிதஞ்சிட்டு இருக்கு.
இது ஒரு பக்கம்னா இன்னொரு பெரிய சிக்கல் நீங்க முன்னாடி சொன்ன அந்த டைல்வெண்ட், அதாவது நீர்க்க வைக்கும் திரவம். அடர்த்தியான எண்ணெயே பைப்லைன்ல அனுப்ப அதோட லேசான எண்ணெயை கலக்கணும்னு பேசணும். முன்னாடி வெனிசுவேலா தனக்கு தேவையான அந்த லேசான எண்ணெயே அவங்களே உற்பத்தி செஞ்சாங்க. ஆனா இப்போ
இப்போ அவங்களோட லேசான எண்ணெய் உற்பத்தி ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. அதனால இப்போ அதை வெளிநாடுகள்ல இருந்து, குறிப்பா ஈரான் மாதிரி நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க.
என்னது, இறக்குமதி செய்றாங்களா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. உலகத்திலேயே நம்பர் 1 எண்ணெய் வளம் இருக்கிற ஒரு நாடு தன்னோட எண்ணெயை விக்கிறதுக்காக இன்னொரு நாட்டுல இருந்து ஒரு எண்ணெய் பொருளை இறக்குமதி செய்யுது.
இது அவங்க பொருளாதாரத்தை இன்னும் எவ்வளவு பலவீனமாக்கும்னு பாருங்க.
நிச்சயமா.
இந்த எல்லா பிரச்சனைகளையும் வச்சு பார்க்கும்போது ஒரு முக்கியமான கேள்வி என் மனசுல ஓடிட்டே இருக்கு. வெனிசுவேலா சொல்ற அந்த 303 பில்லியன் பேரல்கிற நம்பர் உண்மையா, இல்ல அது வெறும் அரசியல் லாபத்துக்காக சொல்லப்படுற ஒரு காகித கணக்கா?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. வெனிசுவேலா அரசாங்கமும் ஒபெக் அமைப்பும் சொல்றது அந்த 303 பில்லியன் பேரல்ங்கிற நம்பரை தான். அது புவியியல் ரீதியா பூமிக்கடியில இருக்கிற எண்ணெயோட மொத்த அளவு.
சரி.
ஆனா Rystad Energy மாதிரி சுயாதீனமா ஆய்வு செய்யற நிறுவனங்கள் என்ன சொல்லுதுன்னா, தற்போதைய உள்கட்டமைப்பு, அரசியல் மற்றும் பொருளாதார சூழ்நிலையில வெனிசுவேலாவால லாபகரமா எடுக்கக்கூடிய எண்ணெய் வளம் வெறும் 27 பில்லியன் பேரல் தான் இருக்கும்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், என்னது? 303 பில்லியன்ல இருந்து வெறும் 27 பில்லியனா? இது நம்புற மாதிரியே இல்ல. மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசமாச்சே.
உண்மைதான்.
அந்த Rystad Energyங்கிற நிறுவனம் யாரு? அவங்க கணக்குல ஏதாவது உள்நோக்கம் இருக்க வாய்ப்பு இருக்கா? அரசாங்கம் சொல்ற நம்பரை நாம ஏன் எடுத்துக்க கூடாது?
உங்க சந்தேகம் நியாயமானதுதான். Rystad Energyங்கிறது நார்வேயைச் சேர்ந்த ஒரு மதிக்கப்படுற எரிசக்தி ஆய்வு நிறுவனம். அவங்க புவியியலை மட்டும் பாக்கறதில்ல, பொருளாதாரத்தையும் பாக்குறாங்க.
பொருளாதாரத்தையுமா?
ஆமா, ரெண்டு நம்பருமே ஒரு வகையில சரிதான். குழப்பமா இருக்கா? நான் விளக்குறேன்.
வாங்க.
சிம்பிளா சொல்லணும்னா, உங்க வீட்டு பரண் மேல ஒரு பழைய ஃபேன் இருக்கு. அதோட மதிப்பு 500 ரூபாய். ஆனா அதை எடுக்க ஏணி வச்சு ரெண்டு ஆள் கூப்பிட்டு இறக்க 600 ரூபாய் செலவாகும்னா உங்ககிட்ட 500 ரூபாய் சொத்து இருக்குன்னு சொல்வீங்களா?
சொல்ல மாட்டேன். அதை அங்கேயே கிடக்கட்டும்னு விட்டுடுவேன். ஏன்னா அதை எடுத்தா எனக்கு 100 ரூபாய் நஷ்டம்.
அதேதான். அந்த மாதிரி தான் இந்த எண்ணெய் கணக்கும். 303 பில்லியன் பேரல் எண்ணெய் பூமிக்கடியில இருக்கு. அது ஒரு புவியியல் உண்மை. ஆனா அதை எடுக்கிறதுக்காகிற செலவு அதை வித்தா கிடைக்கிற விலையை விட அதிகமா இருந்தா
அத இருப்புன்னு, அதாவது ரிசர்வ்னு பொருளாதார கணக்குல எடுத்துக்க முடியாது.
சரியா சொன்னீங்க. அது வெறும் பாறை தான், சொத்து இல்ல. Rystad Energy இந்த பொருளாதார கண்ணோட்டத்துல தான் பாக்குது.
ஓ, அப்போ இது நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல 1 கோடி ரூபாய் இருக்கு. ஆனா அதை எடுக்கணும்னா ஏடிஎம் மிஷினுக்கு 2 கோடி ரூபாய் செலவு பண்ணணுங்கிற மாதிரி ஒரு கணக்கு. பணம் தான், ஆனா பிரயோஜனம் இல்லாத பணம்.
அதேதான்.
ஒருவேளை உலக சந்தையில எண்ணெயோட விலை பேரலுக்கு $200ன்னு அதிகமானா, அப்போ அந்த 27 பில்லியனுங்கிற கணக்கு அதிகமாகுமா?
நிச்சயமா அதிகமாகும். அப்போ உற்பத்தி செலவை விட விற்பனை விலை அதிகமா இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் எண்ணெய லாபகரமா எடுக்க முடியும். அந்த 303 பில்லியனுங்கிறது ஒரு சாத்தியக்கூறு. ஆனா நிஜமான இன்னைக்கு சந்தைக்கு கொண்டு வரக்கூடிய வளம்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
சரி, அப்போ வெனிசுலாவோட எதிர்காலம் என்ன? ஒருவேளை அவங்க எப்படியோ முதலீடுகளை ஈர்த்து அரசியல் ஸ்திரத்தன்மையை கொண்டு வந்து உள்கட்டமைப்பை எல்லாம் சரி செஞ்சு உற்பத்தியை அதிகப்படுத்திட்டாங்கன்னு வச்சுப்போம். அவங்க முன்னாடி வேற ஏதாவது பெரிய சவால் இருக்கா? இல்ல எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடுமா?
இருக்கு. ஒருவேளை அவங்க எல்லா உள்நாட்டு பிரச்சனைகளையும் சரி செய்தாலும் இன்னொரு மிகப்பெரிய உலகளாவிய சவால் அவங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
அது என்ன சவால்?
அது அவங்க கட்டுப்பாட்டுல இல்லாத ஒரு சவால். உலகம் மெதுவா மாற்று எரிசக்தியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு.
மின்சார வாகனங்கள், சூரிய சக்தி, காற்று சக்தி.
ஆமா. இதோட பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. பல நாடுகள் 2040, 2050க்குள்ள கார்பன் உமிழ்வை பூஜ்யமாக்கணும்னு இலக்கு வச்சிருக்காங்க. அப்படி ஒரு சூழல்ல சுற்றுச்சூழலுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்துற, பிரித்தெடுக்க அதிக ஆற்றல் தேவைப்படுற, அதிக கார்பனை வெளியிடுற இந்த மாதிரி அடர்த்தியான எண்ணெய்க்கு எதிர்காலத்துல என்ன மதிப்பு இருக்கும்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா ஒரு பொருளை உற்பத்தி செய்யறதுக்கு ஆகுற செலவு ஒரு பக்கம்னா, அந்த பொருளுக்கு சந்தையில தேவையும் மதிப்பும் இருக்கணும் இல்லையா? ஒருவேளை இந்த தேவை குறைஞ்சிட்டே போனா?
அதேதான். உலக நாடுகள் கார்பன் உமிழ்வை குறைக்க முயற்சி செய்யும்போது அதிக செலவு பிடிக்கிற, அதிக கார்பனை வெளியிடுற இந்த எக்ஸ்ட்ரா ஹெவி எண்ணெய் தான் முதல்ல கைவிடப்படும்.
இதுக்கு ஏதாவது பேர் இருக்கா?
இருக்கு. இத ஸ்ட்ராண்டட் ஆசெட், அதாவது தேங்கி போன சொத்துன்னு சொல்வாங்க. அதாவது பூமிக்கடியில வளம் இருக்கும், ஆனா அது எடுக்கவும் ஆள் இருக்காது, வாங்கவும் ஆள் இருக்காது.
அது நிஜமாவே ஒரு பயங்கரமான யோசனை. ஒரு தேசத்தோட மொத்த எதிர்காலமே பூமிக்கடியில புதைஞ்சு யாருக்கும் வேண்டாம போற ஒரு நிலைமை.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. அப்போ நம்ம ஆரம்பத்துல பேசின அந்த தங்கமலை உதாரணத்தை வச்சு சொன்னா, அந்த தங்கத்தை பாறையிலிருந்து பிரிச்சு எடுக்கிற தொழில்நுட்பத்தை நம்ம கண்டுபிடிக்கும் போது உலகத்துல யாருக்கும் தங்கம் தேவைப்படாம போயிடுமா?
அந்த சாத்தியம் இப்போ ரொம்பவே அதிகமா இருக்கு. கையில மிகப்பெரிய வளம் இருந்தும் அதை சரியான நேரத்துல பயன்படுத்த தவறினா என்ன ஆகும் என்பதற்கு வெனிசுவேலா ஒரு பாடமா மாறலாம். அவங்களுக்கான வாய்ப்புக்கான கதவு கொஞ்சம் கொஞ்சமா மூடிட்டு இருக்கு.
அப்போ இந்த மொத்த உரையாடல்ல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஒரு நாட்டோட வளங்கிறது வெறும் எண்கள்ல அல்ல, அத எவ்வளவு திறமையா, லாபகரமா, சரியான நேரத்துல பயன்படுத்த முடியுங்கிறதுல தான் இருக்கு. வெனிசுவேலாவோட கதை ஒரு மிகப்பெரிய புதையல் எப்படி ஒரு சாபமா மாறக்கூடுங்கிறதுக்கு ஒரு எச்சரிக்கை. ஆனா இங்க நாம யோசிக்க வேண்டிய இன்னொரு கேள்வி இருக்கு. ஒருவேளை எதிர்காலத்துல இந்த அடர்த்தியான எண்ணெய ரொம்ப மலிவான, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத ஒரு புதிய தொழில்நுட்பத்தை வச்சு பிரிச்சு எடுக்க முடிஞ்சா, அப்போ வெனிசுவேலாவோட தலைவிதி மாறுமா? இல்ல அப்போவும் காலம் கடந்திருக்குமா? இதுக்கான பதில நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.